நேற்று வந்து அப்புறம் இந்த இசை பின்னாடி வந்து துள்ளுது, அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது நல்லா வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. போகணும் உங்களுக்கு 10 மணிக்கு வண்டி
சின்ன பேட்டி, ஏன்னா ஏற்கனவே நிறைய இது போய்கிட்டு இருக்கு, அது ரிலேட்டடாக நாளைக்கு.
ஆமாம், அது
சிறந்த விஷயம் பேசினா கரெக்டாக இருக்கும்.
சார், ஒரு சின்ன ரியாக்ஷன் தான் சார். இந்த வருண்குமார் ரிலேட்டடா, நான் வருண்குமார் கேஸ் ரிலேட்டடா.
இது அது ஒன்றும் இல்லை. நாளைக்கு அங்கே தானே போகிறேன் நீதிமன்றத்துக்கு போகணும்.
இல்லை சார், இன்னைக்கு அண்ணாமலையை ரிலேட்டடாக புகழ்ந்து பேசினது, அண்ணாமலை உங்களை புகழ்ந்து பேசினது, ஏற்கனவே பாஜகவுடைய பி டீம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது மேலும் அந்த கருத்தை வந்து வலுப்படுத்துற மாதிரி இருக்கும் இல்லையா?
நீங்கள் சந்தித்தாலும் பி டீம் தான், சந்திக்கலைனாலும் பி டீம் தான் உங்களுக்கு. நான் ஏன் பி டீமு? ஏன்னா ஏ டீமு டிஎம்கே இருக்கிறதுனால நான் பி டீமாக இருக்கேன். சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறது தானே தம்பி.
பாஜக வந்து உங்களை இழுக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்களா இல்லையா?
இதெல்லாம் ஒரு சிறுமல்ல விளையாட்டு. கோட்பாட்டு அளவில் நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன் இவங்களோட. சும்மா போட்டு குழப்பிக்குவோம்.
உங்களை பாஜக இழுப்பதற்கு முயற்சிக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
இதெல்லாம் யார் உங்களுக்கு யார் உங்களுக்கு சொல்லுங்க?
இல்லை, சமூக வலைதளங்கள் அந்த மாதிரி தான் நீங்க சேர்ந்துருவீங்களோ அப்படின்ற மாதிரியான கருத்து இருக்கு சார்.
நாங்கள் என்ன வடம் இழுத்தா விளையாடுறோம்? இன்னும் 4 மாதம் இருக்குது தேர்தலுக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிரும்ல எல்லாருக்கும்.
இல்லை, இதுவரை தனிச்சு நிற்கிறோம் அப்படின்ற ஒரு உறுதியோடு இருக்கீங்களா சார்?
நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க மாட்டேங்கிறீங்க எல்லாரும். கொஞ்சம் பொறுத்துருங்க, என்ன நடக்குதுன்னு தெரியுங்களா? அவசரப்படாது.
வரக்கூடிய தேர்தலில் தனித்து நிற்போம் அப்படின்ற ஒரு உறுதிப்பாடோடு இருக்கீங்களா, இல்லை கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குமா?
நான் தனித்து நிற்பேன், தனித்துவத்தோடு நிற்பேன். எத்தனை தடவைக்கு சொல்கிறது?
ஓகே சார், நன்றி நன்றி சார், நன்றி.
அவ்வளோதான்.